Conductive hearing loss இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ அறுவை சிகிச்சைக்கு பின் வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம். பட் சில பேருக்கு என்ன ஆகும், ரொம்ப நாள் விட்டதுனால நரம்பு பாதிப்பு ஏற்பட்டு அதுக்கு வந்து அறுவை சிகிச்சை பண்ணாலும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாது. இதுதான் வந்து நாங்கள் தெளிவாக சொல்லுவோம். அதனால தான் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வந்து அறுவை சிகிச்சை செஞ்சுக்கோங்க. பண்ணலன்னா நீங்கள் என்ன செய்யும், நரம்பு பாதிப்பு ஏற்படும். அப்போ மிஷின் தான் வைக்கணும், ஆப்ரேஷன் செய்தாலும் மிஷின் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சில நபர்களுக்கு காதில் செவிப்பறையில் ஓட்டை இருக்குது, எலும்பு என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபிக்ஸ் ஆயிரும், டிம்பனோஸ்க்ளோசிஸ்னு பேர். அது ஃபிக்ஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம அந்த ஓட்டையை அடைச்சா கூட காது கேட்காது. ஸோ இதெல்லாம் வந்து பிரச்சனைகள். நீங்கள் வந்து டிலே பண்ண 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 இந்த காதில் செவிப்பறையில் இருக்கக்கூடிய ஓட்டையை டிலே பண்ண பண்ண உங்களுக்கு வந்து சான்ஸ் ஆஃப் ஹியரிங் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து குறைஞ்சிட்டே போகும். ஸோ கண்டிப்பாக வந்து காதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால், காதில் சீ வந்தால், காதில் ஓட்டை இருந்தால், காதில் சதை வளர்ந்தா உடனே வந்து ஒரு ent டாக்டர் பாருங்கள்.